அப்பாவி கரடியெல்லாம் இருக்கேன், இப்படி இப்படி நாய் மாதிரி இருக்கானே, என்னங்கடா இது? இது என்ன பேரு? குழு குழு ஜெயான்னு எழுதி இருக்கு. போனை போடுவேன். நீ யார் நீ?
ஐயா, நானும் அவரும் வெளிநாட்டுல வேலை பார்த்தோம். சொல்றத கேளுங்க.
குடும்பத்துல குச்சி ஓட்டு ஓட்டக்கூடாது. ஏற்கனவே 5 புள்ளம்மா, இப்ப வயிற்றுல ஒன்று 6.
ஆறு பிள்ளையா?
ஆமாம்மா.
போய் குளிப்போம் ஃபஸ்ட்டு. சப்பா, ஒரே கசகசன்னு இருக்குது. எப்படி தான் சமாளிக்கிறது தெரியல வாழ்க்கையில்.
அப்பாவி கரடியெல்லாம் இருக்கேன், இப்படி இப்படி நாய் மாதிரி இருக்கானே, என்னங்கடா இது? பெரிய கரடியா இருக்கானே, தில்லானூர் கரடியா இருக்கானே. ம் போனீங்க இந்த வச்சிருக்கானா? கிட்ட பேசலாம் தெரியலையே. இது என்ன பேரு? குழு குழு ஜெயான்னு எழுதி இருக்கு. போனை போடுவேன். நீ யார் நீ?
ஐயா, நானும் அவரும் வெளிநாட்டுல வேலை பார்த்தோங்க.
யாராரு?
நானும் அவரும் வெளிநாட்டுல வேலை பார்த்தோங்க.
யாரு நீனு புருஷனுமா?
ஆமா.
ஆமா, நீ வெளிநாட்டுல பாரு, எங்கேயும் பாரு, புருஷனுக்கு ஏன் போன் பண்ற? அதுக்கு பதில் சொல்லுமா.
ஏ, நான் கால் பண்ணல, அவன் தான் எனக்கு கால் பண்ணான்.
ஆ, நான் உன் நம்பரை பார்த்தேன், குழு குழு ஜெயனா இருந்துச்சு, என் புருஷன் தெரியல, அதுக்கு தான் நான் அடிச்சேன்.
அவரும் நானும் வெளிநாட்டுல ஒன்னா வேலை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பேசி.
எம்மா நீ ஒன்னா பாரு, நீ பார்க்காம இரு. அவருக்கு ஏமா காசு கேட்குற? ஆ
எனக்கு செலவுக்கு காசு இல்லாம இருந்துச்சு, அதனால தான் கேட்டேம்மா.
ம், புருஷன் கேளு, என் புருஷன் ஏன் கேட்குற? ஆ, ஒன்னா வேலை பார்த்ததுனாலயா?
எனக்கு புருஷன் இல்லாதனாலதான்.
ஆ, குடும்பத்துல குச்சி ஓட்டு ஓட்டக்கூடாது.
ஐயா ஐயா, நான் சொல்றத கேளுங்க. ஐயா, நான் சொல்றத கேளுங்க ஒரு நிமிஷம். அவன் தான் என்ன கூப்பிட்டான், அவன் தான் என்ன கூப்பிட்டான், அவன் புருஷன் தான் என்ன கூப்பிட்டான்.
சொல்லுங்க. ம்,
என்ன சொன்னான்னு தெரியுமா உனக்கு? ஃபர்ஸ்ட் அவனுக்கு கல்யாணமே ஆகலையா இன்னும்.
என்ன சொன்ன? ம்,
அவனுக்கு ரொம்ப இதா இருக்க, காசு பிரச்சனையா இருக்கான்.
ஆ,
அதனால என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்டு இருக்கிறான்.
யார் உங்ககிட்ட கிளிப்பு கேட்டானாக்கு?
ஆமா, என் கூட வரானா அவன்.
என்ன கேட்டேன்? ஆ, உங்க கூட வாரானா?
என்னடா என் கூட வரானா, என்கிட்ட காசு இருக்கான்.
சரிம்மா, நல்லா தெரியல. ஆ,
நீ ஃபர்ஸ்ட் உன் புருஷனை ஒழுக்கமா பாத்துக்க, சரியா? அவன் தான் இப்படி எல்லா பொண்ணுங்களையும் ஃபோன் நம்பரை வாங்கி பேசிட்டு இருக்கிறான்.
நான் என்ன?
லாஸ்டா இப்ப என்னைய ஏதோ ஃபோன் போட்டு பேசிட்டு இருக்கிறான்.
ம், சரிம்மா, என் புருஷனை தப்பா பேச நீ யாருன்னு கேட்டு.
நான் யாருன்னா அவனுக்கு தானே தெரியும் நான் யாருன்னு.
ம்
அவன்கிட்ட போய் கேளு, நான் யாருன்னு சொல்லுவியா?
ம்,
நல்லா
ஏம்மா
சொல்லு.
ஏற்கனவே 5 புள்ளம்மா, இப்போ வயிற்றுல ஒன்று 6. ம், ஆமாம்மா.
ஆறு பிள்ளையா? அவன் எனக்கு கல்யாணமே ஆகலன்னு சொல்லிட்டு இருந்தியானே, நீ போய் தானே சொல்ற.
பிராடு.
சும்மா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீட்டுல சேலை கண்டி இருந்தால் எட்டி பாப்பாமா.
நீ ஃபர்ஸ்ட் சொன்னா நான் சொல்றதை கேளு. உன் புருஷனை ஒழுக்கமா பாத்துக்க.
சொல்லுங்க. ம் இப்ப நீ அதுதான் அவன் அப்படி கிடையாதுமா.
எல்லா பொண்ணுங்களும் கால் பண்ணி அவன் பேசிட்டு இருக்கான், புரியுதா?
அம்மா அவன் குடும்ப ஆடு போட போடுமா.
அவன் ஃபர்ஸ்ட் பண்ணி தொலைங்க.
ம் ஏன்னா அவன் நோக்கமே எங்களுக்கு சரி இருக்காரு. ஒரு கிழவி குடிச்சுக்கிட்டு இப்படி எட்டி பார்த்துருக்கான். ம் யாராச்சும் கொலை கிழவி குடிச்சிட்டு எட்டி பார்ப்பாங்களா? போய் நீ பேசுற வேற ஈத்திர பயல்கிட்ட.
உன் புருஷன் தானே என்ன கூப்பிட்டுட்டு இருந்தேன். நாங்க ரெண்டு பேர் துபாயில மொத ஒன்னா வேலை பார்த்தோம்.
நீ துபாயில எங்க இருமா? ஒரு கிழவி குடிச்சுக்கிட்டு இப்படி எட்டி பார்ப்பாமா? பேச்சு தலைக்கு மேல ஒழுக்கட்டு. இனிமே என் புருஷன் நீ பேசாத. அண்ணன் மாதிரி இல்ல தம்பி மாதிரி வச்சுக்க. நீ எனக்கு தெரியாது.
அவன் அந்த மாதிரி என்ன மாதிரி எனக்கு தெரியாது. இனிமேல் அவன் எனக்கு கால் பண்ணக்கூடாது. நீ அவனை பாத்துக்க நல்லா.
அரை மாதிரி என் புருஷன் கால் பண்ண. உன் பேச்சு தலைக்கு மேல.